லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் இன்று முதல் திரையரங்குகளில்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களை வைத்து ஆசிரியை தூய்மை பணி செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி காண்போரை முகம் சுளிக்க வைத்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் உள்ளார். ரமேஷ்குமார், அந்த மாணவர்களின் பெற்றோர் தரப்பிலிருந்து இது குறித்து என்ன சொல்லப்படுகிறது? மேலும் அந்த ஆசிரியர் மீது ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை சொல்லுங்க.
கிருஷ்ணவேணி, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே மேட்டுக்கடை பகுதியில் அரசு மாதிரி மேல்நிலை பள்ளி ஒன்று செயல்படுகிறது. இதில் 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஏழை மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக 9ஆம் வகுப்புக்கு பாடம் எடுக்கும் ஒரு ஆசிரியை தொடர்ச்சியாக மாணவ மாணவிகளை வகுப்பறையும் சரிதான், அதே போன்று சுற்றுப்புறங்களையும் தூய்மைப்படுத்த வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஒரு கட்டத்தில் அந்த ஆசிரியை விளக்குமாறை மாணவர்களிடம் கொடுத்து நீங்கள் இந்த பகுதியை தூய்மைப்படுத்துங்கள் என கூறியதை தொடர்ந்து மாணவர்களும் அந்த வகுப்பறையும் சரிதான், அதே போன்று சுற்றுப்புறங்களையும் தூய்மைப்படுத்த இறங்கியிருக்கின்றனர். இந்த நிலையில் அந்த வீடியோ என்பது தற்பொழுது வெளியாகி கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன. நம்ம அந்த காட்சிகளை பார்க்க முடியும். மாணவர்கள் அந்த வகுப்பறையை சுத்தம் செய்யும் காட்சி தான் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து மாணவ மாணவிகளை வகுப்பறையும் சரிதான், அதே போன்று தூய்மைப்படுத்தும் பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது. அதே போன்று ஆசிரியர்களுக்கு வெளி பகுதிகளில் மாணவ மாணவிகளை அனுப்பி அவர்களுக்கு டீ வாங்கி வர சொல்வது, இந்த மாதிரி நிகழ்வுகள் கடந்த காலங்களில் ஏற்பட்டதை தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக மாணவ மாணவிகளை வெளியே அனுப்புவதும் சரிதான், அதே போன்று பள்ளி உள் வளாகத்தில் இதே போன்று தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடுத்தக்கூடாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பள்ளிக்கல்வித்துறை கூறியதை தொடர்ந்தும் அதே போன்று அவர்கள் நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்ததை பிறகும் இதே போன்று ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை வகுப்பறையும் சரிதான், அதே போன்று பள்ளி வளாகத்தையும் தூய்மைப்படுத்த வலியுறுத்துவது என்பது அது கடும் ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு நிகழ்வாக தற்பொழுது மாறி இருக்கிறது. இந்த வீடியோ வெளியானதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியை மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தற்பொழுது ஒவ்வொரு நெட்டிசன்களும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். காண்போரை முகம் சுளிக்க வைக்கும் ஒரு காட்சியாகவே தற்பொழுது இந்த வீடியோ என்பது மாறியிருக்கிறது. வருங்காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நிகழாமல் இருக்க சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கவும் தற்பொழுது பெற்றோர்கள் தரப்பில் கோரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ஆ சரி. அமௌண்ட்டு? ஆ சரி. அமௌண்ட்டு? ஆ சரி. அமௌண்ட்டு?